தெற்கு ரயில்வே சேலம் கோட்டத்தில் உள்ள கோவை - திருப்பூர் - ஈரோடு வழித்தடத்தில் இயங்கும் ரயில்களின் வேகத்தை அதிகரிக்க தண்டவாளங்களை மாற்றியமைக்கும் பணி துரிதமாக நடக்கிறது. அதிகபட்சமாக அனுமதிக்கப்பட்ட வேகத்தில் ரயில்களை இயக்குவதற்கு ஏற்ப தண்டவாளங்களை புதுப்பித்தல், மேம்படுத்துதல், நவீனப்படுத்துதல் மற்றும் சிக்னல்களை மாற்றியமைத்தல் உள்ளிட்ட பணிகளை ரயில்வே ஊழியர்கள் மேற்கொண்டனர். இதன் ஒரு பகுதியாக ஜோலார்பேட்டை சேலம் கோவை வழித்தடத்தில் இப்பணிகள் சுறுசுறுப்பாக நடந்து வரும் நிலையில் கோவை - திருப்பூர் - ஈரோடு வழித்தடத்திலும் தண்டவாளங்களை மாற்றும் பணிகள் துரிதமாக நடக்கிறது. இதுகுறித்து ரயில்வே பொறியியல் குழுவினர் கூறுகையில், ரயில்களின் வேகம் அதிகரிக்கும் போது அதற்கேற்ப தண்டவாளங்களை மாற்றியமைக்க வேண்டும். தற்போது இருக்கும் தண்டவாளம் மீட்டருக்கு 52 கிலோ எடை கொண்டவையாக உள்ளது. ஸ்லாப் கற்களுக்கான இடைவெளி 64 மில்லிமீட்டராக உள்ளது. இவற்றை மாற்றி மீட்டருக்கு 60 கிலோ எடை கொண்ட தண்டவாளம் எடை கூட்டப்பட்டு பொருத்தும் பணி நடக்கிறது. அதேபோல் ஸ்லாப் கற்களுக்கான இடைவெளி 60 மில்லிமீட்டராக குறைக்கப்படுகிறது. இதன் மூலம் ரயில்கள் மணிக்கு 130 கிலோமீட்டர் வேகத்தில் இயக்க முடியும். நடப்பாண்டு இறுதிக்குள் பணிகள் முழுமையாக முடிவடையும். 2025-26ஆம் நிதியாண்டில் சென்னை எக்மோர், விழுப்புரம் திருச்சி மற்றும் 2026-27ஆம் நிதியாண்டில் திருச்சி திண்டுக்கல், மதுரை திருநெல்வேலி வழித்தடங்களில் 130 கிலோமீட்டர் வரை ரயில் வேகத்தை அதிகரிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இதற்காக வழித்தடங்களில் உள்ள பாலங்களை வலுப்படுத்துதல், பாதை வளைவுகளை சீராக்குதல், தண்டவாளத்தை கடந்து செல்வதை தடுக்க தடுப்பு அமைத்தல், உயர்மட்ட மின்பாதை உள்ளிட்ட பணிகள் நடக்க உள்ளது. இதன் மூலம் தமிழகத்தில் இயங்கும் ரயில்களின் வேகம் அதிகரிக்கும். இதன் காரணமாக ரயில்களின் பயண நேரம் வெகுவாக குறையும் என்றனர்.